ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கேட்காமல் அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. உன்னை தேடி நானாக வருவது இது ஐந்தாவது முறை. இந்த முறையும் என்னை உதாசீனம் செய்தால் இதுவே கடைசியாக இருக்கும். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் மன வலிமையை சோதிக்கிற அளவுக்கு நடக்கிற விஷயத்தினால் நீ இப்பொழுது மனம் சோர்ந்து போய் இருக்கிறதையும் நான் அறிந்துதான் வைத்திருக்கிறேன். நீ என்னிடம் எதுவுமே மாறவில்லையே சாயப்பா, என் வாழ்க்கை கஷ்டத்திலும் வழியிலையும் ஓடுகிறதே என்று கேட்கிறாய். உன்னுடைய வழிகள், குழப்பங்கள், சோதனைகளை பார்த்து கொண்டுதான் நான் இருக்கிறேன். உனக்கு இது ஐந்தாவது முறையாக நான் சொல்கிறேன். என்ன தெரியுமா? உனக்கு நேர்மறையான காலம் வரப்போகிறது. அப்பொழுது உனக்கு நான் தருவதெல்லாம் உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும். நேர்மறையான காலத்தில் உன் கர்ம வினைகளோடு போராடி கொண்டுதான் இருக்கேன். அதனால் தான் ஏற்படும் வாக்குவாதத்தையும் உன்னால் உணர முடிகிறது. நீ என்னை புரிந்து கொள்ளும் பொழுது அப்போ உனக்கான நல்ல விஷயம் நடக்கத் தொடங்கிவிடும். கவலைப்படாதே. ஆகவே நிச்சயமாக உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி தரப்போகிறேன் இந்த சாயப்பா. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்துவேன். இனி உனக்கான வெற்றிகள் குவியப் போகிறது மலை போல. கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ துக்கமோ இங்கு எதுவுமே யாருக்குமே நிரந்தரம் இல்லை. எல்லாமே உன்னை எப்படி எதிர்பார்க்காமல் உன்னை தேடி வந்ததோ அதேபோல் உனக்கே தெரியாமல் உன்னை விட்டு விலகிவிடும். புரிகிறதா? உன்னை எதிர்மறையாக சிந்திக்க வைக்கிற எந்தவித விளைவுக்கும் நீ நேர்மறையாக மட்டுமே பதில் சொல். யாராவது உன்னிடத்தில் வந்து தேவையில்லாமல் உன்னிடத்தில் வாயை கொடுத்து உன்னை வாய் கிண்டினார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த இடத்தில் நீ நேர்மறையாக பதில் சொல், அல்லது ஒரு புன்னகையோடு மௌனம் காத்து அந்த இடத்திலிருந்து வெளியேறிவிடு. அதுதான் நீ அந்த இடத்தில் தப்பிக்கின்ற வழி. நீ நேர்மறையாக மட்டும் பதில் சொல். உன்னை பயப்படுத்துகிற விஷயத்தை கீழே போட்டு அமுக்கிற அளவுக்கு நீ என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, சாயி சாயி என்று. உன்னை சூழ்ந்திருக்கிற ஏமாற்றமும் வஞ்சகமும் துரோகமும் ஏழ்மையும் இன்னும் பலவற்றிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நினைக்கிறாய். உனக்கு கவலையை கொடுக்கிற எந்த விஷயமானாலும் என் பாதத்திலே போட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். அதே போலத்தான் உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வரப்போகிறார்கள். நான் வர வைப்பேன். உன்னை போன்ற சிறந்த பக்தனை ஒருபோதும் நான் தோற்றுப்போக விடுவேனா? நிச்சயமாக விடமாட்டேன். உனக்கான வாழ்வில் ஒரு சில தடைகளை தாண்டி வெளியே வந்து விட்டாய். இனி மனம் நிம்மதியுடன் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். சந்தோஷம்தானே? நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நான் நன்கு அறிவேன். என் சாயப்பா என்னை கைவிட விட்டுவிட்டார் என்னை நீ கவலைப்படுவதையும் நான் நன்கு அறிவேன். என் செல்லமே, உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்போது தான் நீ என்னை உணர்ந்து கொள்வாய். சாயப்பா சொல்வது சரிதான். தேவையில்லாத நேரத்தில் எதையும் கொடுக்க மாட்டார். நமக்கு எது தேவையோ அந்த சமயத்தில் அது கொடுப்பார். நீ தேடி அது கிடைக்காமல் போனால் அது உனக்கு தேவையில்லாதது என்றுதான் அர்த்தம். அப்படித்தான் நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். உன் வாழ்வில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் வந்து சேரும். விரைவில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் சரிவரும். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கை நிச்சயமாக அடையப் போகிறாய். ஏனென்றால் உனக்கு முன்பாக சென்று நீ செல்லும் இடத்தில் அந்த இடத்தில் ஏதேனும் தடைகளை இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்து விடுவேன். இனிமேல் எந்த தடையுமின்றி அனைத்தும் நல்லபடியாகத்தான் நடைபெறும். உன் வாழ்வில் மங்களம் உண்டாகும். தைரியமாக நம்பிக்கையோடு இரு. என் செல்ல பிள்ளையை நீ ஒரு என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் கைவிடவே மாட்டேன் உன்னை. காலம் எல்லாவற்றையும் விரைவில் உனக்கு உணர்த்திவிடும். நீ கேட்டதையும் அதைவிட மேலானதாகத்தான் உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்வில் நீ ஜெயிக்கப் போவது உறுதி, உறுதி, உறுதி என் செல்லமே. எந்த ஒரு இடத்திலும் இந்த சாயப்பாவை புறக்கணிக்காதே. ஏனென்றால் உனக்காகத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். புரிகிறதா? என் மீது நீ நம்பிக்கை வை. நம்பிக்கை, பொறுமை என்ற தாரக மந்திரத்தை நழுவ விடாதே. இறுக்கமாக பற்றிக்கொள். அதற்கு மேலும் ஏதாவது பிரச்சனை வந்தால் என் பாதத்தை இறுக்கமாக பற்றிக்கொள். என் மீது பாரத்தை போட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டுதானே.
உன் பிரச்சனைகளை எண்ணியே உன் வாழ்நாளில் உள்ள நிம்மதியான சூழலை நீ இழந்து விட்டாய். பிரச்சனைகளையே நாளுக்கு நாள், மணிக்கு மணி, நொடிக்கு நொடி நினைத்து கொண்டிருந்தால் உன் நிம்மதியை எவராலும் திருப்பி தர முடியாது. புரிகிறதா? நீ உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது வேறு, ஐயோ பிரச்சனை நடந்துவிட்டதே என்று சோகமாய் இடிந்து போய் உட்கார்ந்திருப்பது தான் தவறு. உன்னை ரணப்படுத்திய காயப்படுத்திய அவமானங்களும் உன் மனக்காயங்களும் நீ வடித்த கண்ணீரும் அர்த்தமில்லாமல் போகாது. புரிகிறதா? அதற்கு தக்க பதில்கள் யார் சொல்ல வேண்டுமோ அவர்கள் சொல்லியேதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள், நீ கடக்கும் தூரம், இவையெல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது நீ ஏன் இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கின்றாய்? ஏன்? உன் வாழ்வில் இன்னும் எவ்வளவு வியப்பூட்டும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஆர்ப்பரிப்பான சந்தோஷங்களும் நிறைய இருக்கிறது என் செல்லமே. இதுதான் உன் தலைவிதியையே மாற்றும். நிச்சயமாக அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. ஏனென்றால் உனக்கு இது நானாக வருவது ஐந்தாவது முறை என்று சொல்லியிருக்கிறேன். பல முறை உன்னிடத்தில் வந்து நீ காது கொடுக்காமல் கேட்காமல் இருக்கிறாய். இந்த முறையாவது என்னை உதாசீனம் செய்யாமல் நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. அதை நீ அனுபவிக்க உன்னை தயார்படுத்திக்கொள். உன்னுடைய இந்த ஜென்ம வாழ்நாட்களை நீ வேண்டும் என்று கூறினாலும், ஏன் வேண்டாம் என்று கூறினாலும் கழிக்க வேண்டியது நீதானே. ஆகவே உன்னுடைய ஒவ்வொரு நாளும் சாயப்பாவால் எழுதப்பட்டதுதான். உனக்கு அனைத்தும் இந்த உன் தலை விதி மாற்றும்படியே தான் நடக்கும். சாயப்பா என்றும் உன்னுடனேயே தான் இருக்கின்றேன். இனி நீ நல்லதை செய், உனக்கானதை நான் நல்லதை செய்ய ஆரம்பிக்கின்றேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.